அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good morning to all. Last வீடியோவில் நம்ம அந்த எக்ஸாம் கொஸ்டினோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட் எக்ஸாம் பேப்பர் ஒன்றில் எந்த மாதிரியான யூனிட்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது மொத்தம் ஒரு பத்து யூனிட் இருக்குது. அதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஈச் யூனிட்டில் அஞ்சு கொஸ்டின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டீச்சிங் ஆப்டிடியூட். இது வந்து எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து லேர்னிங் லெவல்ஸ் பற்றி தான் இதில் இருக்கும். அதாவது ப்ளூம்ஸ் டெக்ஸ்டிமோனி இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடாக தான் மோஸ்ட்லி இதில் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ நீங்கள் ப்ளூம்ஸ் டெக்ஸ்டிமோனி வந்து ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக என்ன பண்ணிடலாம், அஞ்சு கொஸ்டினில் மூணு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்ச் ஆப்டிடியூட். இதில் வந்து ஃபுல்லாகவே ரிசர்ச் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வரும். நீங்கள் பேசிக்காக படிக்கணும் அப்படின்னா நீங்கள் டைப்ஸ் ஆஃப் ரிசர்ச் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி குவான்டிடேட்டிவ், குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச், அதுக்கப்புறமா ரிப்போர்ட் ரைட்டிங், ஒரு ரிப்போர்ட் வந்து நம்ம எப்படி ரைட் பண்ணுறது, ரிப்போர்ட்டோட பேஸ் என்ன, ஸ்டார்டிங் எப்படி வரும், எண்டிங் எப்படி வரும், இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். தேர்ட் ஒன் ரீடிங் காம்ப்ரிஹென்சிவ். இது மோஸ்ட்லி வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பேராகிராஃபை ரீட் பண்ணிவிட்டு அவங்க கேட்டிருக்கிற அந்த அஞ்சு கொஷினுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் நல்லா அந்த பேராகிராஃபை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க கேட்டிருக்கிற கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர்த் ஒன் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷனில் வந்து உங்களுக்கு டைப்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷனில் கேட்கலாம், மாடல் கம்யூனிகேஷனில் கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி நான் வெர்பல் அதுலேயும் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ நீங்கள் இந்த மூணையும் ஓரளவு கவர் பண்ணிட்டீங்கனாலே, மாடல் கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், டைப்ஸாக இருக்கட்டும், இதை கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஃபைவ்ல த்ரீக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஆன்சர் பண்ணிடலாம். Next fifth one mathematical aptitude and reasoning. இதில் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு நீங்கள் பேஸாக பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ், அப்புறம் ரேஷியோ, அப்புறமா நம்பர் சிஸ்டம், தென் வந்து இந்த பிளட் ரிலேஷன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, இவங்க இவங்களுக்கு அப்பாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட மகளுக்கு அவங்க தங்கச்சி என்ன முறை வேணும், இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ இது நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் லாஜிக்கல் ரீசனிங். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இண்டக்டிவ் அண்ட் டிடக்டிவ் மெத்தடை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து லாஜிக்கல் ரீசனிங் வந்து இது பண்ணிடலாம். லாஜிக்கல் ரீசனிங் பார்க்க போனால் போர்ஷன் பெருசு, பட் இந்த ரெண்டு மெத்தடை நீங்கள் லேர்ன் பண்ணாலே அஞ்சில் மூணு கொஷின் எழுதிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து டேட்டா இன்டர்பிரிட்டேஷன். இதை பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே வந்து நமக்கு அஞ்சாவது பார்த்தோம் இல்லையா, மேத்தமெட்டிக்கல் ஆப்டிடியூட், அது ரிலேட்டடாக தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பர்சன்டேஜ், ரேஷியோ இந்த மாதிரி தான் வரும். இது ரெண்டு ச யூனிட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் ஆஃப் வந்து ப்ராக்டிஸ் தான், சரிங்களா? எவ்வளோத்துக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நமக்கு எக்ஸாம் டைம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அப்ரிவேஷன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட மெமரி அப்புறம் டேர்ம்ஸ் ரிலேட்டடாக அந்த மாதிரி இருக்கும். நைன்த் ஒன் பார்த்தோம் அப்படின்னா பீப்புள் அண்ட் என்விரான்மெண்ட். இதில் பார்த்தோம் அப்படின்னா பொல்யூஷன் ரிலேட்டடானது, அதுக்கப்புறமா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இது ரிலேட்டடாக கேட்கலாம். தென் வந்து ஹியூமன் டிசீஸ் இது ரிலேட்டடாக கேட்கலாம்.
ஸோ இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டோட ரிலேட் ஆன மாதிரி அதோட ஆக்ட், இயரு இந்த மாதிரி கூட நமக்கு வந்து என்ன செய்யலாம், பீப்புள் அண்ட் என்விரான்மெண்ட்டில் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வரலாம். ஸோ இது ரிலேட்டடாக நம்ம பார்த்தோம்னாலே மோஸ்ட்லி ஃபைவுக்கு நம்ம த்ரீ ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஹையர் எஜுகேஷன். இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கமிஷன்ஸ், அதாவது எந்தெந்த கமிஷன் வந்து யார் தலைவர், அதுக்கப்புறமா எப்போ அது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதே மாதிரி ரெகுலேட்டரி பாடிஸ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்க, அதில் வந்து யார் ஹெட்டாக இருப்பாங்க, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு பத்தாவது இதில் ஹையர் எஜுகேஷனில் உங்களுக்கு வரும். ஸோ மோஸ்ட்லி பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் நம்ம இவ்வளோ நேரம் கொடுத்துருக்குறோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் கோத்ரோ பண்ணாலே நம்ம ஈஸியாக வந்து பேப்பர் ஒன்றை கிளியர் பண்ணிடலாம். Thank you.